மோஸ்ட்லி சனிக்கிழமை எங்க வீட்டுல இந்த குழம்பா தான் இருக்கும். ஏன்னா வார கடைசிங்கும் போது காய் தீந்துரும். சுண்டலும் கத்திரிக்காய் இருந்தா இந்த குழம்பு அருமையா பண்ணிடலாம். இந்த குழம்பு செய்யற அன்னைக்கு பொரியலே தேவையில்லைங்க. 2 கைப்பிடி அளவுக்கு வெள்ளை சுண்டல் எடுத்திருக்கேன். நீங்க கருப்பு சுண்டல் கூட எடுத்துக்கலாம். நல்லா கழுவிட்டு 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊத்தி எந்த குக்கர்ல நம்ம வேக வைக்க போறோமோ அதே குக்கர்ல ஊற வச்சுக்கலாம். அடுத்த நாள் காலையில நான் அதே குக்கர்ல அதே தண்ணியோடவே அடுப்புல வைக்கிறேன். வெயிட் போட்டு ஹை ஃபிளேம்ல 5 விசில் விட்டு இறக்கிக்கலாம். குக்கர்ல வேக வைக்கும் போது தண்ணி பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. ஒரு நெல்லிக்காய் அளவு புளி தண்ணி ஊத்தி ஊற வச்சுக்கலாம். இப்ப இது கூட கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, 3 கத்திரிக்காய். இங்க உருளைக்கிழங்கு இருந்தா கூட ஒண்ணு எடுத்துக்கோங்க, எல்லாம் வெட்டி வச்சுக்கலாம். ஒரு வாணலியில ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊத்தி முதல்ல சின்ன வெங்காயம் வெட்டினதை வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பாதி பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்ப இது வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வெட்டி வச்சிருக்க தக்காளியும் கத்திரிக்காயும் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் நீள நீளமா வெட்டி வச்சிருக்கேன். இது மாதிரி வெட்டிக்கலாம், இல்ல உங்களுக்கு எப்படி சௌரியமா வெட்டிக்கலாம். நீங்க உருளைக்கிழங்கு சேர்க்கறதா இருந்தாலும் தோல் எடுத்துட்டு நீங்க கட் பண்ணிட்டு இதோடவே சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் காய் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த குழம்பு பாத்தீங்கன்னா 3 பேருக்கு 2 நேரத்துக்கு கரெக்டா இருக்கும். ஒரு நார்மல் சைஸ் டீஸ்பூன்ல 1 ஸ்பூன் சாம்பார் தூள், 1 ஸ்பூன் மிளகாய் தூள், 1.5 ஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்திருக்கேன். உங்களுக்கு காரம் கம்மியா வேணும்னா நீங்க சாம்பார் தூளை 1/2 ஸ்பூன் ஆக்கிக்கோங்க. இது காரம் கரெக்டா இருக்கும். கொஞ்சமா மஞ்சத்தூளும் சேர்த்துட்டு இந்த பொடியெல்லாம் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பொடியெல்லாம் பச்சை வாசம் போகணும், காயும் வேகணும். அதுக்கு ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊத்தி கலந்து விட்டுட்டு ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பும் சேர்த்துக்கலாம். நம்ம ஊத்துன தண்ணி கொதிச்சு நல்லா ஒரு கொதி வரும்போது அடுப்பை சிம் பண்ணிட்டு மூடி வச்சிருங்க. ஒரு 5 நிமிஷம் விட்டீங்க அப்படின்னா காய் நல்லா வெந்துரும். 5 நிமிஷம் கழிச்சு ஓபன் பண்ணி பார்த்துக்கோங்க காய் வெந்திருக்கான்னு. இந்த டைம்ல நம்ம சுண்டலும் ரெடி ஆயிருச்சு. நல்லா வெந்திருக்கு பாருங்க, சூப்பரா. அந்த சுண்டல்ல அந்த தண்ணியும் கொஞ்சம் இருக்கு பாருங்க. அந்த தண்ணியோடவே நம்ம அந்த கடாயில வேக வச்சிருக்க காய் மசாலா பொருள் எல்லாத்தையும் இந்த குக்கர்ல சேர்த்துட்டோம். கூட நம்ம புளி கரைச்சி வச்சதையும் ஊத்திக்கலாம். ஊத்திட்டு நல்லா கொதிக்க வைங்க. புளி வந்து பச்சை வாசம் போகணும் இல்லையா, ஒரு 3-4 நிமிஷம் நல்லா கொதிக்க வைங்க. இது கொஞ்சம் தண்ணியாவே இருக்கட்டும், ஏன்னா நம்ம தேங்காய் அரைச்சு ஊத்தும் போது திக்னஸ் கரெக்ட் ஆயிரும். இப்ப நான் காமிச்சிருக்க அளவுக்கு தேங்காய் மிக்சி ஜார்ல கொஞ்சம் தண்ணி ஊத்தி நல்லா நைஸா அரைச்சு எடுத்து வச்சுக்கலாம். இதே குழம்பு நீங்க தேங்காய் சேர்க்காம பண்ணணும்னா தக்காளி வெங்காயம் வதக்கி அரைச்சு சேர்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு அதே திக்னஸ் கிடைக்கும். தேங்காவை நீங்க தவிர்த்தரலாம். இப்ப தேங்காய் ஊத்தினதுக்கு அப்புறமா ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்ப 2 நிமிஷம் கொதிச்சு குழம்பு நல்லா ரெடி ஆயிருச்சு. இந்த திக்னஸ் கரெக்டா இருக்குங்க. இட்லி, தோசை, சாதம், களி எல்லாத்துக்குமே சூப்பரா சூட் ஆகும். 2 ஸ்பூன் எண்ணெயில கடுகு, கொஞ்சமா சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் தாளிச்சு குழம்போட கொட்டிட்டோம்னா குழம்பு ரெடி ஆயிரும். நான் கடலை ஊற வச்ச தண்ணியை வேஸ்ட் பண்ணாம அப்படியே தான் நான் அந்த குக்கர்ல வேக வச்சேன். அதே மாதிரி கடலை வெந்ததுக்கு அப்புறமும் அந்த தண்ணியை கீழே ஊத்தாம அதையும் நான் குழம்புல சேர்த்துட்டேன். உங்களுக்கு இந்த ரெண்டுலயுமே உங்களுக்கு மாற்று கருத்து இருந்ததுன்னா நீங்க தண்ணியை கொட்டிட்டு நீங்க கடலை வேக வச்சுக்கலாம். வெந்த சுண்டல்ல இருக்கிற தண்ணியையும் நீங்க கொட்டிடலாம்.